Welcome back. இது தினம் ஒரு ஜிகே அப்படிங்கிற சீரீஸ். இந்த சீரீஸில் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, tnpsc போட்டித் தேர்வில் வந்த முக்கியமான ஒரு கேள்வியை எடுத்து அந்த கேள்விக்கான பதிலையும் அது சம்பந்தமான தகவல் ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் தேடி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் தேர்வில் வந்த ஒரு புவியியல் கேள்வியை பார்க்க போகிறோம். கேள்வியை பாருங்கள். சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு மூன்று ஆப்ஷன் கொடுத்து இதில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆப்ஷனாக பாருங்கள். இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது அப்படின்னு ஃபஸ்ட் ஆப்ஷனை கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள். புலி பாதுகாப்பு திட்டம் ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தொடங்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மூன்றாவது ஆப்ஷனை பாருங்கள். இந்திய அரசாங்கம் பதினாறு உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மூணு ஆப்ஷனில் எது சரி அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கூற்று ஒன்று மட்டும் சரி. இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியிருக்காங்க. இது மட்டும் தான் கரெக்டு. மற்ற ரெண்டு ஆப்ஷனும் தப்பு. சரி, இந்த கேள்வியை எங்கிருந்து எடுத்திருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் வகுப்பில் புவியியல் பகுதியில் இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அப்படின்ட்டு ஒரு பாடம் இருக்குது. இங்கே பாருங்களேன், இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இந்த பாடத்திலேருந்து தான் கேள்வி எடுத்திருக்காங்க. சரி, இது சம்மந்தப்பட்ட தகவலையும் நம்ம சேர்த்து பார்த்துருவோம். முதல்ல பார்க்குறது இந்திய வனவிலங்கு வாரியம், ஐபிடபிள்யூஎல் சொல்லுவாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டிருக்கு. எது உருவாக்கப்பட்டிருக்கு? இந்திய வனவிலங்கு வாரியம். சரி, எதுக்காக உருவாக்கியிருக்கிறாங்க? வனவிலங்குகளை எப்படி பாதுகாக்கணும், வனவிலங்குகளை எப்படி மேலாண்மை செய்யணும் அப்படிங்கிற பரிந்துரையை வழங்குறதுக்காக, ரெக்கமெண்டேஷனை கொடுக்கறதுக்காக இந்த நிறுவனத்தை உருவாக்கியிருக்கிறாங்க. இந்திய வனவிலங்கு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டிருக்கு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இந்திய அரசாங்கம் இயற்றி இருக்குது. இதுதான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக இருந்தது. அப்போ இது கரெக்டு தான். சரி, வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை எதுக்காக இயற்றியிருக்கிறாங்க? வனவிலங்குகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் அதை வேட்டையாடுறதையும் கடத்துறதையும் தடுக்கிறதுக்காகவும் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியிருக்காங்க. அடுத்தது இங்கே ஒரு பாக்ஸ் கணக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். புலி பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தொடங்கப்பட்டது. இதைத்தான் ரெண்டாவது ஆப்ஷனாக வச்சுருந்தாங்க. புலி பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுன்னு ஆப்ஷனில் கொடுத்துருந்தாங்க. ஆனால் எழுபத்தி மூணில் தான் தொடங்கப்பட்டிருக்குது. அடுத்தது இது சம்மந்தப்பட்ட தகவலையும் நம்ம பார்க்குறோம். வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இயற்றப்பட்டதுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? எதுக்காக உருவாக்குனாங்க? வனவிலங்குகளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக. சரி, அதுக்காக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நூற்றி ரெண்டு தேசிய பூங்காக்களையும் ஐநூற்றி பதினைந்து வனவிலங்கு சரணாலயங்களையும் உருவாக்கியிருக்கிறாங்க. தேசிய பூங்கா எத்தனை இருக்குது? நூற்றி ரெண்டு இருக்குது. வனவிலங்கு சரணாலயம் எத்தனை இருக்குது? ஐநூற்றி பதினைந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உயிர்கோள பெட்டகம் அப்படிங்கிறதும் உருவாக்கப்பட்டிருக்கு.
உயிர்கோள பெட்டகம்னா என்னது? நிலத்தையும் அது சார்ந்த கடலோர சுற்றுச்சூழலையும், அதாவது நிலமாக இருந்தால் அந்த நிலத்தை பாதுகாக்கணும், கடலோரமாக இருந்தால் அந்த கடலோர மண்டலத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதாவது சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், அந்த இடத்துல இருக்கிற சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உயிர்கோள பெட்டகம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்திய அரசாங்கம் பதினெட்டு உயிர்கோள பெட்டகங்களை உருவாக்கியிருக்கிறாங்க. ஆனால் கேள்வியில் வந்து மூணாவது ஆப்ஷனாக என்ன கொடுத்துருந்தாங்க? பதினாறு உயிர்கோள பெட்டகம் கொடுத்துருந்தாங்க. அப்போ தப்பு, பதினெட்டு உயிர்கோள பெட்டகங்கிறது தான் கரெக்டு. சரி, அந்த பதினெட்டு உயிர்கோள பெட்டகத்தில் ஒரு முக்கியமான தகவல் இருக்குது, அதை பார்த்துடலாமா? அதாவது இந்திய அரசாங்கம் உருவாக்குனது பதினெட்டு உயிர்கோள பெட்டகம். இதில் பதினோரு உயிர்கோள பெட்டகங்கள் unesco கட்டுப்பாட்டில் இருக்குது. யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? unesco கட்டுப்பாட்டில் இருக்குது. எது எது? மன்னார் வளைகுடா, நந்தாதேவி, நீலகிரி, நோக்ரேக், பச்மாரி, சிம்லிபால், சுந்தரவனம், அகத்தியமலை, பெரிய நிக்கோபர், கஞ்சன்சங்கா, அமர்கண்டாக். இந்த பதினொன்னையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. எப்படி கேள்வியை கேட்பாங்கன்னா, பதினெட்டையும் கொடுத்துட்டு இதில் பொருந்தாதது எது அப்படின்னு கேட்க. ஸோ பார்த்துக்கோங்க, இந்த பதினொன்றும் வந்து unesco கட்டுப்பாட்டில் இருக்குது, மற்ற ஏழு வந்து இந்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. சரி, இந்த உயிர்கோள பெட்டகம் எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மேப்பை வச்சு பார்ப்போமா? மேப்பை வச்சு பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு மறக்காது. நீங்கள் பார்க்குறது இந்தியாவுடைய மேப்பு. இதில் பாருங்கள், குளிர் பாலைவனம்னு ஒன்று இருக்குது. இது வந்து இந்திய அரசால் அறிவிக்கப்பட்டிருக்கிற உயிர்கோள பெட்டகம். இது எங்கே இருக்குது? இமாச்சல பிரதேசத்தில் இருக்குது. பாருங்கள், தெரியுதா? இமாச்சல பிரதேசத்தில் குளிர் பாலைவனம் இருக்குது. அடுத்தது பாருங்கள், உத்தரகண்ட். உத்தரகண்டில் நந்தாதேவி இருக்குது. உத்தரகண்டில் நந்தாதேவி இருக்குது. அடுத்தது குஜராத். குஜராத்தில் பாருங்கள், கட்ச் வளைகுடா இருக்குது. அடுத்தது மத்திய பிரதேசத்தில் பாருங்கள், பச்மாரி. இது வந்து பச்மாரி, இது ஒரு உயிர்கோள பெட்டகம் தான். அதுவே மத்திய பிரதேசத்தில் இன்னொன்று இருக்குது பாருங்கள், பன்னான்னு ஒன்று இருக்குது, அதுவும் உயிர்கோள பெட்டகம் தான். அடுத்து இந்த மத்திய பிரதேசத்துக்கும் சத்தீஸ்கருக்கும் இடையே பாருங்கள், இங்கே பாருங்கள், பார்டரில் பாருங்கள், அச்சனக்மார் அப்படின்னும் அமர்கண்டாக் அப்படின்னும் ரெண்டு இருக்குது. ரெண்டுமே வேறு வேறு. அச்சனக்மார் அப்படிங்கிறது வேறு, அமர்கண்டாக்குங்கிறது வேறு. இது இருக்குது. அடுத்து பாருங்கள், ஒடிசாவில் சிம்லிபால் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. மேற்கு வங்காளத்தில் சுந்தரவனம் இருக்குது. அடுத்தது சிக்கிம், இங்கே பாருங்கள், இந்த வால் மாதிரி இருக்கா? சிக்கிமில் பாருங்கள், கஞ்சன்ஜங்கா இருக்குது. அடுத்தது மேகாலயா ஆசாம் இந்த பார்டரில் பாருங்கள், நோக்ரேக் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்தது அருணாச்சல பிரதேசத்தில் பாருங்கள், திகண்ட் திபங் அப்படிங்கிறது இருக்குது. திப்ரு சைகோவா அப்படின்னு ஒன்று இருக்குது. அடுத்து பாருங்கள், மானஸ். மானஸ் எங்கே இருக்குது? அஸ்ஸாமில் இருக்குது. அடுத்தது தென்னிந்தியாவுக்கு வருவோம். ஆந்திர பிரதேசத்தில் சேசாசலம் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து தமிழ்நாட்டில் பாருங்கள், நீலகிரி இருக்குது, முதுமலை இருக்குது, மன்னார் வளைகுடா இருக்குது. தமிழ்நாட்டில் மூணு இருக்குதுங்க, நீலகிரி, முதுமலை, மன்னார் வளைகுடா.
அடுத்தது இங்கே பாருங்கள், பெரிய நிக்கோபர் இங்கே இருக்குது பாருங்கள், இதுதான் நிக்கோபர். பாருங்கள், பெரிய நிக்கோபர்லேயும் ஒரு உயிர்கோள பெட்டகம் இருக்குது. இந்த இடங்கள் எங்கெல்லாம் இருக்குதுங்கிறத பார்த்துக்கோங்க. இதில் வந்து க்ரீன் கலரில் இருக்கிறதெல்லாம் வந்து யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட உயிர்கோள பெட்டகம். ரெட் கலரில் இருக்கிறது இந்திய அரசாங்கத்தால் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிற உயிர்கோள பெட்டகம். ஓகேங்களா? அப்போ இந்திய அரசாங்கம்னா எங்கெங்கே வச்சுருக்குது? ஆந்திராவில் சேசாசலம், குஜராத்தில் கட்சு, மத்திய பிரதேசத்தில் பன்னா, அடுத்தது இங்கே பார்த்தோம்ல இமாச்சல பிரதேசத்தில் இருக்கிற குளிர் பாலைவனம், அசாமில் இருக்கிற மானசு, அருணாச்சல பிரதேசத்தில் இருக்கிற திகங் தபங், அப்புறம் வேற என்ன அசாம்லேயே இன்னொன்று இருக்குது பாருங்கள், திப்ரு சைகோவா. இது எல்லாமே இந்திய அரசாங்கத்தால் நடத்திக்கிட்டு இருக்கிற உயிர்கோள காப்பகங்கள். அடுத்தது இது சம்பந்தமான இன்னும் ஒரு தகவலை பார்க்கலாம். இது எங்கே இருக்குன்னா பழைய சமச்சீர் புத்தகத்தில் எட்டாம் வகுப்பில் அறிவியல் பகுதியில் இருக்குதுங்க. இதில் சில முக்கியமான ஆண்டுகளை கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி புலிகள் பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்டது. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் எப்போ தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஏப்ரல் ஒன்றாம் தேதி தொடங்கப்பட்டிருக்குது. அடுத்தது பாருங்க, சிங்கம் பாதுகாப்பு திட்டம் எப்போ தொடங்கப்பட்டிருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டிருக்குது சிங்கம் பாதுகாப்பு திட்டம். அடுத்தது பாருங்க, இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க, முதலை பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தொடங்கப்பட்டிருக்கு. அப்போ சிங்கம் தான் ஃபஸ்ட்டு. சிங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வந்தாப்புல, அடுத்தது புலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ஏப்ரல் ஒன்றாம் தேதி வந்தாப்புல, அதுக்கப்புறம் முதலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் வந்திருக்கிறாப்புல. அடுத்தது இது சார்ந்த சில முக்கியமான இதை பார்க்குறோம். சிறுத்தை சிறுத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து இந்தியாவிலேருந்து அழிந்த இனமாக இருக்குது. அடுத்து சில தகவலை பார்க்குறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுருங்கப்பா. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. சரி, கம் டு the point. இந்தியாவுடைய தேசிய விலங்கு புலி, தேசிய மலர் தாமரை, தேசிய பழம் மாம்பழம், தேசிய மரம் ஆலமரம், தேசிய பாரம்பரிய விலங்கு. நல்லா பாருங்க, தேசிய விலங்கு கிடையாது. தேசிய விலங்குனா புலி, தேசிய பாரம்பரிய விலங்குன்னா யானை. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோடைய எண்டு ஸ்க்ரீனில் ஒரு பாப்பப் வந்திருக்கும். அந்த வீடியோவை கிளிக் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டான கேள்வியையும் அதற்கான தகவலையும் நம்ம சேர்த்து பார்ப்போம்.